ஹாய் சாமி, நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு தான் போயிட்டு இருக்கோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்துட்டு இருக்குது. நம்மளுக்கு தெலுங்குலேயும் ஒரு சேனல் இருக்குது. அதனால நான் வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குல தான் பேசிகிட்டே இருந்தேன். ஆனாலும் சரி முடிஞ்ச அளவுக்கு இப்படி வாய்ஸ் மட்டும் கொடுத்து பார்க்குறேன். சரி, நல்லாயிருக்கும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னும் ஒரு மாதம் கழித்து நம்ம வந்து சைக்கிளில் ரைடு பண்ண போகிறோம். என்கிட்ட கோபுரோவில் கேமரா வந்து மொபைலில் தான் எடுத்தேன் வீடியோ.
అలాగే మన ఛానల్ కొత్తగా సపోర్ట్ చేయండి.
சரி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
చూస్తామంటే ఇది మళ్ళీ కడుతున్నారు.
அப்புறம் சேஃபாக ரைட் பண்ணுறோம், சேஃபாக ரைட் பண்ணுங்கள். ஓகேவா? எல்லோரும் சேஃபாக இருங்க, சேஃபாக ரைட் பண்ணுங்கள்.
అంటే మొబైల్ స్టిక్ పెట్టిన అంటే మీకు కనిపిస్తుందా తెలీదు, అది లైట్గా షేక్ అవుతుంది.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைம் 10:30 at sorry 11 o'clock night 11 மணி ஆக போகுது.
మళ్ళీ ఈ పక్క అంటే ఈ పక్క వర్షం కురుస్తుంది,
ஏன்னா இப்போ தான் சரி வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன், ஆனால் லேட் ஆயிடுச்சு. அதனால தான் சரி வீடியோ இப்போ தான் வாய்ஸ் மட்டும் கொடுத்துட்டு இருக்கேன்.
అందుకే ఇలా ఉంది. అంటే మీకు కనిపిస్తుందా లేదా తెలియదు.
இப்போ அப்படியே தான் வீடியோ போட போகிறேன். சரி, மறக்காமல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
యాక్చువల్లీ ఇక్కడ నుంచి వ్యూ బాగుంది. యాక్చువల్లీ
நம்ம இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு சைக்கிளில் ரைடு பண்ண போகிறோம்.
అటు సైడ్ కొండలు, ఇటు సైడ్ ఫారెస్ట్.
மறக்காமல் சேஃபாக இருங்க, சேஃபாக ரைடு பண்ணுறவங்க ரைடு பண்ணுங்கள்.
అంటే ఇక్కడ వ్యవసాయం ఎక్కువ చేస్తూ ఉంటారు అందుకే.
மறக்காமல் டைம் டைம் சாப்பிடுங்க ப்ரோ.
అలాగే మన ఛానల్కి వచ్చే మర్చిపోకుండా సబ్స్క్రైబ్ చేసి సపోర్ట్ చేయండి.
சாரி நண்பா நண்பிகளே. ஓகேவா? எல்லோரும் சேஃபாக இருங்க.
అంటే ఇక్కడ కెమెరా మొబైల్ నిలవడం లేదు, మొబైల్ కొంచెం తేడాగా ఉంది అందుకే.
அதெல்லாம் நம்ம வில்லேஜ் வந்து பார்த்திங்கன்னா இதுதான், எங்கே பார்த்தாலும் பச்சுன்னு தான் இருக்கும். சேவா. அப்புறம் மறக்காமல் நம்ம சேனல் பாருங்கள், அப்படியே சேஃபாக ரைட் பண்ணுங்கள், சேஃபாக இருங்க.
సరే, మర్చిపోకుండా సబ్స్క్రైబ్ చేసి సపోర్ట్ చేయండి.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுக்கோங்க கைஸ். ஓகே, டாட்டா.